நெல்லை டவுன் தடிவீரன் கோவில் கீழத்தெருவில் சங்கரநாராயணன் தெருவில் அருள் தரும் தேவி ஸ்ரீ மாரியம்பாள் திருக்கோவில் சித்திரை மாதம் முதல் செவ்வாய் 16/4/2024 தேதியன்று பூ தீக்குழி கொடை விழா மற்றும் லட்சார்ச்சனை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை 8 மணிக்கு பால்குடம் வீதி உலா, மதியம் 12 மணிக்கு கும்பாபிஷேகம் மற்றும் 108 சங்காபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. மதியம் 2 மணிக்கு அக்னி வளர்த்தல், மாலை 5 மணிக்கு சிறப்பு அலங்கார பூஜை, தாமிரபரணி ஆற்றிலிருந்து பூரண கும்பம் அழைத்து வருதல், மாலை 6 மணிக்கு பூ தீக்குழி இறங்குதல், இரவு 7 மணிக்கு அக்னி சட்டி வீதி உலா, இரவு 11 மணிக்கு வெங்கல அக்னி சட்டி எடுத்தல், இரவு 11:30 மணிக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை, இரவு 12 மணிக்கு படைப்பு தீபாராதனை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை நிர்வாக கமிட்டியார் மற்றும் விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
தெரு தேவி ஸ்ரீ மாரியம்பாள் கோவில் கொடை விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. 100 வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை வருஷம்? 82 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. அம்பாள் காலையில் பால் குடம், காலையில் கணபதி ஹோமத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பால் குடம், ஈவினிங் சாயங்காலம் பூக்குழி இறங்கும், 7 மணிக்கு தீச்சட்டி கிளம்பும். சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லா பக்தர்களும் வருவாங்க. திருநெல்வேலியில் டவுனில் மாரியம்பாள்னா இவ தான் ஃபேமஸ்ஸு. திருநெல்வேலி டவுனில் தடிவீரன் கோவில் கீழே தெரு சங்கரநாராயணன் கோவில் தெருன்னா ரொம்ப விசேஷமான கோவில் மாரியம்பாள் கோவில். ஆமாம், சாயங்காலம் ஆயிரக்கணக்கான பேர் மக்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுவாங்க. பக்கத்தில் உள்ள ஊர் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வருவாங்க. நல்லா சிறப்பாக நடக்கும். வருஷம் வருஷம் என்ன நடந்தாலும் சரி, அவ சித்திரை முத செவ்வாய் அங்கே கொடை.
சுவாமி பாடு தேவியான மாரியம்மா, தாய மாறி மாறி பிறந்தவளே, தாயான மாரியம்மா, இருக்கங்குடி மாரியவள், இருக்காரியவ தேவியான மாரியம்மா, உன்னுடைய வாசலிலே அடியே நாங்கள் பாடும்போது எங்களை ஆதரிக்க வேண்டும் அம்மா. நினைவருளா அம்மா ஆயிரங்களுடைய அகிலாண்ட ஈஸ்வரி.
சொல்லி வார்த்தை கொண்டு
மத்தியான மதியம் போலே ஆண்டவன் இவ வெறுமா ஆதிசக்தி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.